என்னது Coolie படத்தில் சிவகார்த்திகேயனா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth, நாகார்ஜுனா, அமீர் கான், உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் இந்த மாதிரி ஒரு மல்டி ஸ்டார் நடிக்கிற படம் Coolie. ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பில் Coolie படம் ரிலீஸ் ஆக போகுது. ரீசெண்ட் டைமில் 1 வீக் முன்னாடி Coolie படத்தோட ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லர் என்னவோ டீசெண்டாக இருந்தது. ஆனால் தமிழ் ட்ரெய்லர் ஒரு மாதிரியும் ஹிந்தி ட்ரெய்லர் வேற மாதிரியும் கட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழில் Coolie ட்ரெய்லரில் முடியும் போது ரஜினி கத்துவாரு ஏன்னு எல்லாரும் பார்த்து பயப்படுவாங்க. ஆனால் அதே Coolie trailer ஹிந்தியில் வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது நம்ம Sivakarthikeyan சொல்கிறாங்க. Coolie trailer கிளைமேக்ஸில் ரஜினியோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை தான் காமிச்சு முடிச்சிருப்பாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் நம்ம Sivakarthikeyan தான் யங்கர் Rajinikanth நடிச்சிருக்காராம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சோஷியல் மீடியாவில் செக் பண்ணி பார்க்கும்போதும் இந்த மாதிரி தான் ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரூமர் வாய்ப்பே இல்லை, உண்மையாக இருக்க. ஏன்னா ரஜினியோட யங்கர் வெர்ஷனை ஏஐல எங்கேஜிங்காக கொண்டு வந்திருக்காங்களாம். ஆனால் எஸ்கே வரத்துக்கு சான்ஸே இல்லை. எஸ்கே நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட சேர்ந்து நடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த ஸ்கிரிப்ட் வேற ஸ்கிரிப்ட், அது ஒரு ஃபேண்டசி கலந்த full and full negative shade கலந்த தலைவர் லோகேஷ் கனகராஜ் காம்போ மூவி. ஆனால் அந்த டைம்ல அந்த படம் எடுக்கிறதுக்கே 2 வருஷம் ஆகும். Rajinikanth ஓட பிரைம் டைமை வேஸ்ட் பண்ண வேணாம்னு இந்த Coolie படத்தோட வேற ஸ்கிரிப்ட் நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ணிட்டாரு. அதனாலேயே நம்ம Sivakarthikeyan உம் தலைவர் கூட சேர்ந்து நடிக்காமலே போயிட்டது. இப்போ இந்த Coolie படத்துல எஸ்கே வர போறாருன்னு ரூமர் தான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எஸ்கே Coolie படத்துல கேமியோவா வர 100% வாய்ப்பே இல்லை. நாளைக்கு Coolie படம் ரிலீஸ் ஆக போகுது. பிக்கஸ்ட் ஹைப்ல ரிலீஸ் ஆகுது. யார் யாரெல்லாம் எந்த தேட்டர்ல எத்தனை மணி ஷோ Coolie படத்தை பார்க்க போறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனா Coolie படத்துல கண்டிப்பா ஏகப்பட்ட சர்ப்ரைஸான எலமெண்ட்ஸ்லாம் இருக்க போகுது.